திராவிட எதிர்ப்பை மூலதனமாக வைத்தாலும் திராவிடர் இயக்க ஆய்வாளர்களை புறக்கணித்துவிட்டு seeman போன்ற போலி தமிழ் தேசியர்களால் இயங்க இயலாது. அருந்திரள் தமிழர் பேராசிரியர் தொ. ப. அவர்கள் இறுதி மூச்சு வரை பெரியாரிய தொண்டராகவும் பெரியாரிய ஆய்வாளராகவும் இருந்தவர். பெரியாரை எவராலும் தோற்கடிக்க முடியாது என்றும் மானுடகுல விடுதலைக்கு முன் நிபந்தனையாக சாதி ஒழிப்பை முன்வைத்தவர் பெரியார் என்றும் பதிவு செய்தவர் பேராசிரியர் தொ. பரமசிவன். அவருடைய ஆய்வுகளை வாசிக்காதவரோ உள்வாங்காதவரோ ஒரு காலும் அவரின் மாணவராகிவிட முடியாது. தந்தை பெரியாரோடு அமர்ந்திருக்கும் தோப்பாவின் புகைப்படம் மட்டும்தான் தனது அறையில் இறுதி வரை வைத்திருந்தார். திராவிட எதிர்ப்பு என்பது ஆரியத்திற்கான காவல் பணி. ஆரியம் என்பது தமிழரை அழித்தொழிக்க முயலும் ஆதிக்க அரசியல். ஆரியத்திற்கு ஏவல் பணி செய்பவர்கள் தோப்பாவை கொண்டாடும் தகுதியற்றவர்கள். திராவிட ஆய்வாளர்களின் நிழலில் பிழைப்பு நடத்தும் போலி தமிழ்த் தேசியர்களை அம்பலப்படுத்தாமல் தமிழ்த் தேசிய மீட்பு சாத்தியமில்லை. இரண்டாயிரத்து பதினாறு ஜூலை மாத விகடன் தடம் இதழுக்கு பேராசிரியர் தொ. ப. அவர்கள் அளித்த பேட்டியில் சீமானை பற்றி பின்வருமாறு சொல்லியிருக்கிறார். seeman எனக்கும் மாணவர்தான். ஆனால் அவர் தடம் புரண்டு போனார். முப்பாட்டன் முருகன் எனச் சொன்னால் மற்ற கடவுள்கள் என்ன உறவு எனச் சொல்ல வேண்டுமே. யாரெல்லாம் நம் உறவு இல்லை எனச் சொல்லிவிட்டுத்தானே யார் நமது உறவு என்று சொல்ல வேண்டும். ஏன் அவர் அதை சொல்வது இல்லை? அவருக்கு அவையெல்லாம் தெரியாது. தத்துவார்த்த புரிதல் அற்ற வெறும் அரசியல் காரணங்கள் அவை. திராவிடம் என்ற கருத்தாக்கம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற கோஷத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே முன்வைத்தார். மீனாட்சி சுந்தரனார், சீபா ஆதித்தனார், கருமுத்து தியாகராச செட்டியார் போன்றவர்கள் கட்சிகளை கடந்து திருச்சியில் நடந்த அந்த கூட்டத்தில் கையெழுத்திட்டனர். ஆகவே பெரியார் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் அல்ல. நீங்கள் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை நம்புகிறீர்களா என்ற கேள்விக்கு தொ. ப. அவர்கள், ஆமாம், நான் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை நம்புகிறேன், நான் தமிழ் தேசியர்தான் என்று பதிலளித்தார். அப்படியானால் தமிழ் தேசிய மதமாக எது இருக்க முடியும்? இங்குள்ள சைவம், வைணவம் போன்ற மார்க்கங்கள் எல்லாம் ஏற்கனவே இந்துத்துவத்தால் விழுங்கப்பட்டதாக இருக்கின்றனவே என்ற கேள்விக்கு தொ. ப. பின்வருமாறு பதிலளித்தார். தமிழ் தேசியம் இந்து மதத்துடன் போய் இணையாது. இந்து மதம் எல்லாவற்றையும் விழுங்கிவிட்டதாக மேலோட்டமாக ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். நான் இந்து அல்ல என்று ஒரு நூல் எழுதியுள்ளேன். தமிழ் தேசியத்தில் எல்லா மார்க்கங்களுக்கும் இடம் உண்டு. இந்து என்ற சொல்லே ஒரு மிஸ்நாமினல். அப்படி ஒரு மதமே கிடையாது. இந்த நிலத்தின் எந்த பழைய நூல்களிலும் அந்த சொல் கிடையாது. இப்படிப்பட்ட பேராசான் தொ. ப. அவர்களை கொண்டாட இந்துத்துவத்திற்கு நேரடியாக வேலை செய்யும் சீமானுக்கு எந்த தகுதியும் இல்லை.